புனித மிஃராஜ் இரவு மகான் ஷேகு நூஹு ஒலியுல்லாஹ் அப்பா கந்தூரி என இருவரும் விழா விஞ்ஞான பார்வையில் வியத்தகு மிஃராஜ் என்ற தலைப்பில் சொற்பொழிவு. ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை சார்பில் புனித மிஃராஜ் இரவு மகான் ஷேகு நூஹு ஒலியுல்லாஹ் அப்பா விழா என இருவரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை முன்னிட்டு அப்பா தர்காவில் புதன்கிழமை காலை குர்ஆன் ஷரீஃப் ஓதி தமனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு நடைபெற்ற மிஃராஜ் இரவு விழாவிற்கு ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்காயர் தலைமை தாங்கினார். உப தலைவர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் சையது இப்ராஹிம் மூசா, உறுப்பினர்கள் ஜுபைர், முகமது உவைஸ் அப்துல்லா ஷெரீப், பீர் முகமது அசின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி மாணவன் முகமது ஹஸ்ஸஸ்லான், முகமது ஆரிஃப் ஆகியோர் கிராத் ஓதினர். ஜமாத்துல் உலமா சபை மாவட்ட துணைச் செயலாளர் ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லாஹ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை பொருளாளரும் தூத்துக்குடி மாவட்ட அரசு ஹாஜிமான முஜிபுர் ரஹ்மான், ஜமாத்துல் உலமா சபை மாவட்ட துணைத் தலைவரும் ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் ஆலிம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ராத் அஹ்மது கலந்து கொண்டு விஞ்ஞான பார்வையில் வியத்தகு மிஃராஜ் இரவு என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றினார். முடிவில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை செயலாளர் எம்.எஸ். ரஹ்மான் நன்றி கூறினார். இதனைத் தொடர்ந்து ஈத்கா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் அக்பர் அலி உலக நன்மைக்காக சிறப்பு துஆ ஓதினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆராய்ச்சி இது போன்ற தலைப்புகளை பேசுவதற்கு இதுதான் உகந்த நேரம் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமே இல்லை என்று நான் கருதுகிறேன். நீங்கள் எல்லாம் ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க. ஆனா என்னுடைய மனதில் தோன்றிய காரணம் என்ன தெரியுமா? மக்கள் எல்லோரும் தங்களுடைய வேலைகளை எல்லாம் அலுவல்களை எல்லாம் முடித்துவிட்டு தங்களுடைய சிந்தனைகளை சீர்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இங்கே நடக்கிற நிகழ்வுகளை கேட்பதற்கு தயாராக வந்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இந்த மக்களுக்கு மிஅராஜ் அதில் ஒளிந்திருக்கக்கூடிய விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்களை சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்ற காரணத்தினால்தானோ இந்த 10:30 மணி அளவில் விஞ்ஞான பார்வையில் வியத்தகு மிஅராஜ் என்று பேசக்கூடிய வாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறதோ என்று நான் எண்ணுகிறேன். கண்ணியமானவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவோ அற்புதங்கள் வழங்கப்பட்டன.
அல்லாமா இப்னு தஹியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா எவ்வளவோ அதி அற்புதமான விஷயங்களை கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கைப்படுத்தினார். அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியான விஷயங்கள் என்று சொன்னால், சந்திரனுடைய பிளவு, இன்ஷிகாக்குல் கமர், பெருமானார் தங்களுடைய முஅஜிஸாவாக சந்திரனை பிளந்து காட்டினார்களே, அந்த விஷயத்தை சொல்லலாம். அதற்கடுத்து அல்லாஹ் பெருமானாருக்கு வழங்கி சங்கைப்படுத்திய மற்றொரு நிகழ்வை சொல்வதாக இருந்தால், ஜின்கள் பெருமானாரை கொண்டு ஈமான் கொண்டதே, அந்த விஷயத்தை சொல்லலாம். அதற்கடுத்து பெருமானாரை அல்லாஹ் சங்கைப்படுத்திய அற்புதங்களை பற்றி சொல்வதாக இருந்தால் திருக்குர்ஆனை சொல்லலாம். அதற்கடுத்து அல்லாஹ் பெருமானாரை சங்கைப்படுத்திய விஷயத்தை சொல்வதாக இருந்தால் இந்த மிஅராஜுடைய நிகழ்வை சொல்லலாம் என்று சொல்லி, அல்லாஹ் பெருமானாரை எந்தெந்த காரியங்களை கொண்டு சங்கைப்படுத்தினான் என்று பட்டியலிடுகிற பொழுது அந்த பட்டியலிலே ஒரு பொருளாக இந்த மிஅராஜுடைய நிகழ்வை அல்லாமா இப்னு தஹியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சேர்த்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. மிஅராஜ் என்று சொன்னால் என்ன? மிஅராஜ் என்று சொன்னால் என்ன? ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இந்த பூத உடலோடு உயிரோடு, கனவில் அல்ல, இந்த பூத உடலோடும் உயிரோடும் இந்த விண்ணுலகிலிருந்து கிளம்பி மண்ணுலகிற்கு மண்ணுலகிலிருந்து கிளம்பி விண்ணுலகிற்கு சென்று அல்லாஹுவை கண்கூடாக கண்டுகளித்து அல்லாஹுவால் படைக்கப்பட்ட சுவனம் நரகத்தை பார்த்து ஏழு வானங்களையும் கடந்து சென்று அல்லாஹுவோடு பிரியத்தோடு அளவலாவி விட்டு 5 நேர தொழுகைகளையும் அன்பளிப்பாக பெற்று வந்தார்களே, அப்பேற்பட்ட ஒரு பயணத்திற்கு தான் மிஅராஜ் என்பதாக சொல்லப்படும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 52வது வயதிலே இந்த மிஅராஜுடைய நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். கிபி 620வது ஆண்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மிஅராஜுடைய நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை சகோதரி உம்முஹானி அம்மா அவர்களுடைய வீட்டிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வழமைக்கு மாற்றமாக ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் 70,000 மலக்குகளை அழைத்துக் கொண்டு உம்முஹானி அம்மாவினுடைய வீட்டினுடைய மேல் முகட்டை பிரித்து கொண்டு அப்படியே வீட்டிற்கு உள்ளே இறங்குகிறார்கள். ஜிப்ராஹீலினுடைய இந்த இறங்குதலே நமக்கு சொல்லுகிறது, இன்று ஏதோ ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதை அந்த நிகழ்வே நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. வழமையாக வருகிற முறைகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு வீட்டினுடைய மேல் முகட்டை பிளந்து அதனுடைய ஓடுகளை எல்லாம் கலட்டி வைத்துவிட்டு ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் உள்ளே இறங்குகிறார்கள்.
ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிர்ச்சியோடு பார்த்து ஜிப்ரயீலை பார்த்து கேட்டார்கள், ஜிப்ரயீலே, இது என்ன விந்தையான முறையில் நீங்கள் வீட்டிற்குள் வருகிறீர்களே என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தஃப்சீர் ரூஹுல் பயானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யா ரசூலல்லாஹ் லா யுக்ரம் பிஹா அஹதும் மின் கப்லிக வலா யுக்ரம் பிஹா அஹதும் மின் பஅதிக. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் உங்களுக்கு முன் எந்த நபிக்கும் வழங்கப்படாத ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இனிமேல் உங்களுக்கு பிறகு எந்த நபிக்கும் வழங்கப்படாத சங்கையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறார். அல்லாஹ் தன்னுடைய ஹபீபான உங்களை தன்னிடத்திலே அழைத்து வரும்படி என்னை இத்துணை மலக்குமார்கள் புடைசூழ அனுப்பி வைத்திருக்கிறான். எனவே நீங்கள் கிளம்புவதற்கு தயாராகுங்கள் என்று சொல்லி ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார். ஜிப்ராஹீலுடைய இந்த அறிவிப்பை கேட்டு பெருமானார் வியந்து போய் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் பார்க்கிறோம், இப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் இதற்கு முன் எந்த நபிக்காவது வழங்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் அப்படி எதுவும் நடந்ததாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ எங்கேயுமே பதிவு செய்து வைக்கப்படவில்லை, பதிவு செய்யப்படவில்லை. காரணம், இப்படி ஒரு நிகழ்வு நம்முடைய கண்மணி நாயகத்திற்கு மட்டுமே வழங்கப்பட்ட மரியாதை சங்கை. ஏன் விரும்பி எவ்வளவோ நபிமார்கள் கேட்டாங்க, ஆனா அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தரவில்லை. ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ரப்பி அரினி அம்புர் இலைக்க, இறைவா எனக்கு உன்னை நீ காட்டித்தா, நான் உன்னை பார்க்க வேண்டும் என்பதாக ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசைப்பட்ட பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், லன் தரானி, என்னை நீங்கள் பார்க்க முடியாது, என்னை பார்ப்பதற்குண்டான ஆற்றல் உங்களுடைய கண்களுக்கு கிடையாது, என்னை உங்களால் காண முடியாது என்பதாக அல்லாஹ் ஹஜ்ரத் மூசா நபியை பார்த்து சொன்னார். இல்லை இறைவா, நான் உன்னை பார்த்தே ஆக வேண்டும் என்று ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடிவாதம் பிடித்த பொழுது அல்லாஹ் சொன்னான், மூசாவே, இதோ தெரிகிறதே தூர் சீனா மலை, இந்த தூர் சீனா மலையின் மீது என்னுடைய நூறானியத்திலிருந்து கொஞ்சத்தை நான் இறக்கி வைக்கிறேன். அந்த நூறானியத்தை பார்க்கக்கூடிய ஆற்றலை உன் கண்கள் பெற்றுவிட்டது என்று சொன்னால் நான் என்னை காட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய நூறிலிருந்து கொஞ்சத்தை அல்லாஹ் தஆலா தூர் சீனா மலையின் மீது இறக்கி வைத்தான். அதனுடைய பாரத்தை சுமையை தாங்க முடியாமல் அந்த மலை வெடித்து சிதறியது என்பதாக திருக்குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கிறது. எப்பொழுது இறைவனுடைய அந்த நூறானியத்தை பார்க்க முடியாமல் ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார்கள். ஃபஹர்ர மூசா சஅகன், ஹஜ்ரத் மூசா நபி மயக்கம் போட்டவர்களாக கீழே விழுந்து விட்டார்கள்.
ஃபலம்மா அஃபாக, தனக்கு அந்த மயக்கம் தெரிந்த பொழுது தான் கேட்டது தவறு என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, எவ்வளவோ நபர்கள் விரும்பி கேட்டார்கள், எனக்கு இறைவனை பார்க்கக்கூடிய வாய்ப்பை இறைவா நீ அமைத்துக் கொடு, உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று எவ்வளவோ நபிமார்கள் கேட்டார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் தரப்படாத அற்புதமான பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தன்னுடைய ஹபீபான நம்முடைய இருதய துண்டான ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் நம்முடைய நபியை எவ்வளவு சங்கைப்படுத்தி இருக்கிறான், இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் வழங்கி இருக்கிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.